நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, பூக்காத துளிரே எடுக்காத ரோஜா செடியில் நம்ம எப்படி துளிர் எடுக்கிறதுக்கும் பூக்கள் வைக்கிறதுக்கும் வீடியோ பார்க்கலாம். இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போயே மார்ச்லேயே ரொம்ப கடுமையாக இருக்குது வெயில். மற்ற செடியெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதாவது செம்பருத்தி, மல்லி, இந்த பூக்களெல்லாம் வந்து வெயில் பார்த்த உடனே தான் வந்துட்டு நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும், நிறைய துளிர்களும் எடுக்கும். ஆனால் ரோஜா செடி, இந்த சாமந்தி செடி இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப டல்லாயிடுங்க. வெயில் பட பட ஆறு ஹவர் கம்பல்சரி ரோஜா செடிக்கு வெயில் வேணும். ஆனால் அதே ஆறு ஹவர் தாண்டி வெயில் ரொம்ப கடுமையாக இருந்துச்சுன்னா ரோஜா செடி வாட்டம் கொடுத்துரும். ஸோ அதை ஒரு குளுமையாக வச்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கூடவே வந்துட்டு நான் வந்து பழைய சாப்பாடு இருக்குது இல்லைங்களா, அதாவது நைட்டு நம்ம சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிற சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சிடணும். இது வந்து பழைய சாப்பாடு. ஸோ இந்த பழைய சாதத்தை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. பிளெண்ட் பண்ணிட்ட பிறகு நல்லா நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. அரைச்சிட்ட பிறகு நம்ம வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இதை சேகரிச்சுட்டு வச்சிடலாம். சரிங்களா? இதுதான் நம்ம ஃபர்டிலைசராக கொடுக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ இந்த சாதத்தோட பழைய சாதத்தோட அரைச்சிட்டு வந்துட்ட பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு கஞ்சி தண்ணி இருக்குது இல்லைங்களா, கஞ்சி தண்ணியை சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட கஞ்சி தண்ணி இல்லை, நாங்கள் கஞ்சி தண்ணி யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னா அரிசி கழுவுற தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு சாதா தண்ணி கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஒரு டீஸ்பூன் வந்துட்டு பெருங்காயத்தூள் அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா குலுக்கிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சுருங்க. கம்பல்சரி புளிச்சிருக்கணும். ஸோ நிழல் பாங்க நேரத்தில் ஒரு மூணு நாள் விட்டுருங்க. இப்போ மூணு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா புளிச்சிருக்கோங்க, நுர தள்ளி இருக்கும். அதே மாதிரி ஸ்மெல் வந்துட்டு அந்த சாப்பாடு, பழைய சாப்பாடு இருக்குது பாருங்கள், அந்த சாப்பாட்டோட ஸ்மெல்லு தான் வருமே தவிர மற்றபடி கெட்ட ஸ்மெல் எதுவும் வராது. ஸோ இப்போ வந்துட்டு இதை நீங்கள் வந்து ஒரு பங்கு ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு லிட்டர் ரெடி பண்ணுறீங்கன்னா மூணுலேருந்து நாலு லிட்டர் தண்ணி கலந்து எல்லா விதமான ரோஜா செடிக்கும் வேர் வழியாகவும் கொடுங்க. அதே மாதிரி இதை ஃபாயிலர் ஸ்ப்ரே இலை வழியாகவும் கொடுத்து விடுங்க. இப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, செடி வந்துட்டு வேரை நல்லா ஆரோக்கியமாக வளர வைக்கும். அதே மாதிரி செடியில் இருக்கிற இந்த பூச்சி தொல்லைகளை அடியோடு அழிக்கும். ப்ளஸ் நிறைய துளிர்கள் எடுக்கிறதுக்கு இந்த பழைய சாதம் வந்துட்டு யூஸ் ஆகும். இதை நம்ம நல்லா புளிக்க வச்சுருக்கோம் இல்லைங்களா? ஸோ இதை வந்துட்டு நல்ல ஒரு ஃபர்டிலைசருங்க நம்ம செடிக்கு. உப்பு போட்டிருந்தாலும் நீங்கள் பரவாயில்ல, சாப்பாட்டில் உப்பு போட்டு வடிப்பீங்க அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதை நம்ம நல்லா டைல்யூட் பண்ணிவிடுவோம் இல்லைங்களா? ஸோ இதை எப்போ கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, வெயில் தாழ்ந்த பிறகு கொடுங்க. எந்த ஃபர்டிலைசர் கொடுக்கும்போதும் வெயிலோடு கொடுக்கக்கூடாது. வெயில் தாழ்ந்த பிறகு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் இதை கொடுத்து பாருங்கள். உண்மையிலேயே டிஃப்ரென்ஸ், நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கே.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.